Hi hello மக்களே, இப்போ நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னா காணிக்கை அன்னை ஆலயம், ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய சர்ச் இது, த பிரசன்டேஷன் சர்ச். இங்கே வந்து நூற்றி எழுபத்தி ஆறாவது ஆண்டு திருவிழா நடக்குது. இப்போ நம்ம திருவிழாவுக்கு தான் போகிறோம். இந்த திருவிழா வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே. உன் பார்வை சொல்லும் கருணையும் பாதமலரின் அருமையும் அழகே அழகே எங்கள் அம்மா நீ அழகே. அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே.
தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
கோடி மக்கள் குறைகளை தீர்ப்பவளே, கொள்ளை அழகோடு எங்கள் ஆலயம் அமர்ந்தவளே, அம்மானி தேரினிலே பவனி வரும் போதினிலே ஒய்யாரமாக மனம் ஊர்வலமும் போகிறது. யாரும் இல்லா ஏழை எங்கள் தஞ்சம் நீயே தாயே, உன்னை நம்பி வந்தோம், இங்கு உள்ளது எல்லாம் தந்தோம். உந்தன் முகத்தை பார்க்கும்போது உள்ளம் மகிழுதே, உந்தன் நாமத்தை சொல்லும் போது நெஞ்சம் இனிக்குதே. அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே. ஆதாரம் நீயே என்று அண்டி வருவோர்க்கு எல்லாம் ஆதரவு தருபவளே, வேளாங்கண்ணி தாய்மரியே, அம்மாவும் காட்சியெல்லாம் ஏழைகளின் பாக்கியமே. என்னாலும் இவர்களுக்கு உதவிடும் உன் திருக்கரமே. கண்ணின் மணியை போலே எம்மை காத்திடும் தெய்வ தாயே, மண்ணின் மைந்தர்கள் நாங்கள் உங்கள் பாதம் பற்றியே வாழ்வோம். இன்னும் ஒரு முறை என் தாயே நீ இந்த உலகினில் பிறந்தால் ஏழை எளியவர் உன்னோடு இணைந்து புது உலகம் படைப்பார். அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே. உன் பார்வை சொல்லும் கருணையும் பாத மலரின் அருமையும் அழகே அழகே எங்கள் அம்மா நீ அழகே. அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே.
சிங்காரத்தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய்.
ஆரோக்கியத்தாய் எங்கள் ஆரோக்கியத்தாய்.
சிங்காரத்தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய்.
சிங்கார தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய். சிங்கார தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய்.
சுபமந்திரம் முழங்கும் சுந்தர வேளை நகர் வீதியிலே தன் திருமகனின் செந்நிறம் கொண்டு துன்புறுவோர்க்கு அன்புருவாக சிங்காரத்தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய். கொட்டியது மேளம் குதூகலம் பாட, கட்டியம் கூறும் மணிகளும் ஆட. கொட்டியது மேளம் குதூகலம் பாட, கட்டியம் கூறும் மணிகளும் ஆட. எட்டி எட்டி பார்க்கும் கடலலை போல் வரும் அடியார்க்கு எட்டாத கனியான வரம் யாவும் வழங்கிடவே. எட்டி எட்டி பார்க்கும் கடலலை போல் வரும் அடியார்க்கு எட்டாத கனியான வரம் யாவும் வழங்கிடவே. சிங்காரத்தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய். பொன்னின் மணியென மின்னி ஜொலித்திடும் வண்ண ஒளித்தேர் பாரீர், பெண்ணில் சிறந்தவள் விண்ணுக்குயர்ந்தவள் அன்னை மரியதில் காணீர்.
பொன்னின் மணியென மின்னி ஜொலித்திடும் வண்ண ஒளித்தேர் பாரீர். பெண்ணில் சிறந்தவள் விண்ணுக்குயர்ந்தவள் அன்னை மரியதில் காணீர். விண்ணை நோக்கிடும் வண்ண விளக்குகள் அன்பர் கரங்களில் பாரீர். விண்ணை நோக்கிடும் வண்ண விளக்குகள் அன்பர் கரங்களில் பாரீர். மண்ணில் உயர் தமிழ் பண்ணில் வளர்ந்திடும் அன்னை புகழ் பாக்கேளீர். மண்ணில் உயர் தமிழ் பண்ணில் வளர்ந்திடும் அன்னை புகழ் பாக்கேளீர். சிங்கார தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய்.
ஆரோக்கியத்தாய் எங்கள் ஆரோக்கியத்தாய்.
சிங்கார தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய்.
சிங்கார தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய். சிங்கார தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய்.
சுப மந்திரம் முழங்கும் சுந்தர வேளை நகர் வீதியிலே தன் திருமகனின் செந்நிறம் கொண்டு துன்புறுவோர்க்கு அன்புருவாக சிங்கார தேரிலே மாமரி வந்தாள், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய், வந்தாரே நலமாக்கும் ஆரோக்கியத்தாய்.
ஓகே, வணக்கம் அங்கிள். உங்க பேர் என்ன?
சொல்லுப்பா. என் பேர் பெஞ்சமின்பா.
நீங்க எத்தனை வருஷமா அங்கிள் இந்த பங்குல இருக்கீங்க?
நான் பிறந்ததுலேருந்து இந்த பங்கில் தான்ப்பா இருக்கிறேன்.
அப்படிங்களா? இந்த இந்த சர்ச் கட்டி கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இருக்கும்?
பிறந்தது பங்கில் தான் இருக்கிறேன். இது வந்து நூற்றி எழுபத்தாறாவது ஆண்டு கொண்டாடுறோம். வருஷம் வருஷம் இது போய் நடக்கிறது. இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு கிறிஸ்மஸோட ஒரு சந்தோஷம் இந்த பங்கு கொண்டாடுது. ஏன்னா வந்து கிறிஸ்மஸில் கூட எல்லாம் அவ்வளோ இது இருக்கும். ஆனால் இந்த பங்கில் வந்து நாங்கள் எல்லாம் குடும்பமாக ஒன்றா சேர்ந்து ஒன்றா சாப்பிட்டு ஒரு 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 விருந்து, ஒரு ச- ஒரு ச- ஒரு ச- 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 சம விருந்து நடக்கும். சாப்பிட்டுட்டு நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்த சாமியார் கூட எங்களுக்கு ரொம்ப நல்லா இது பண்ணிட்டு இருக்காரு. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த நாள் வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு நாள்.
இந்த பங்குக்குன்னு சிறப்பு ஏதாச்சும் இருக்காங்க?
இந்த பங்குக்கு சிறப்புன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து எல்லா ம- ம- மதத்தினரும் சேர்ந்துக்கிற இடம் இது. இது வந்து இது தெரு பேரே வந்து ஜானி ஜான் கான் ரோடு. இந்த மூணு மதத்தை ஆளு பேர் இங்க வந்து முஸ்லீம் தான் ஜாஸ்தி இருக்காங்க. ஆனால் அப்படி இருந்தாலும் எல்லா மதத்தும் இந்த திரு- திருவிழாவுக்கு எங்கே இருந்தாலும் இந்த பங்கை விட்டு போனவங்க இருந்தாலும் இந்த திருவிழாவுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சேர்ந்துருவாங்க.
இந்த பங்குல இருந்து மக்களுடைய நம்பிக்கை என்ன அங்கிள்?
மாதா தான்ப்பா,
காணிக்கை எண்ணெய்.
காணிக்கை அண்ணன் தான். காணிக்கை அண்ணன் வந்து ம- ம- மக்களோட நம்பிக்கையே மாதா தான். மாதா தான் வந்து நமக்கு எல்லாமே. ஏன்னா ஒரு இயேசுவின் தாய், ஒரு இயேசு வந்து எவ்வளோ பரிசுத்தமானவரோ, இப்போ அவங்க பெற்றெடுத்த தாய் வந்து எவ்வளோ பரிசுத்தமானவர் இருப்பாங்க. இப்போ இதுதான் எங்களுக்கு மைய மைய வரதே மாதா தான்.
இந்த திருவிழா எத்தனை நாள் நீங்க கொண்டாடுறீங்க?
திருவிழா வந்து பத்து நாள் கொண்டாடுவோம்ப்பா. பத்து நாள் கொண்டாடுவோம். இந்த இந்த வருஷம் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, இந்த வருஷம் திருவிழாவுக்கு கொடி அன்னைக்கு பிஷப் வந்து பசங்களுக்கு வந்து பொருத்தி பூசல் கொடுத்தாரு. அது ஆரம்பித்தோம். இன்னைக்கு நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு கொடி இறக்கிடுவாங்க. தனிக்காம்போட தேர்வு அஞ்சு தேர்வு போட்டு சிறப்பாக நடந்தது. இந்த வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக நடந்தது.
சரிங்க, thank you.
வணக்கம் ஆண்டி, உங்க பேர் என்ன?
வணக்கம்.
நீங்க இந்த பங்குல எத்தனை வருஷமா இருக்கீங்க?
எ- என் பேர் அமல மரிய செல்வி. நான் இந்த பங்கில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு வருடங்களாக இருக்கிறேன்.
ஓ சரி.
ஆஹ்
இப்ப இந்த பத்து நாள் அன்னைக்கு கொடியேத்தி நீங்க இந்த திருவிழா சிறப்பிக்கிறீங்களே, அன்னையின் மீது உங்க பக்தி என்ன?
ஆமா.
இந்த திரு பத்து நாள் எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்க.
அதாவது ஆஹ் ஏ- அதாவது அன்னையின் ஆஹ், அன்னையோட அதாவது ஒரு கிஃப்ட்னு தான் சொல்லணும். நான் இந்த கோயிலுக்கு வந்தது இந்த கோயில்ல தான் எனக்கு பேர் வச்சாங்க. அதான் ஃபர்ஸ்ட் ஹோலி கம்யூனியன், கான்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த கோயில்ல தான். அதாவது இந்த கோயில் எனக்கு எப்படி ஒரு ஊக்கம் கொடுக்குதுன்னா, நான் கீழே விழுந்து எனக்கு ஸ்பைன் ஆபரேஷன் பண்ணாங்க, முதுகுல அஞ்சு பிளேட்டு. அதை நான் எந்திரிச்சு நடக்கிறேன்னா இது அன்னையோட புதுமைன்னு தான் நான் சொல்லணும். அதாவது ஒரு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் புது பலனையும் கொடுக்கறது எனக்கு இந்த காணிக்கை அன்னை தான். சோ அதாவது அஹ், இந்த கோயிலுக்கு வர்றதுன்றது ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரு சந்தோஷம். அதாவது ஆம், ஆம், என்னுடைய சிந்தனை, சொல், செயல் எல்லாமே அத அன்னையோடைய அந்த கிருபையினால் தான் நடக்குது. அதாவது நான் அதை எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் அந்த அன்னை என் கூட தான் இருக்கிறாங்க. அவங்க எனக்கு எங்க குடும்பத்துக்கோசரம் பரிந்துரை செய்யறாங்க. ஒவ்வொரு நாளும் என்னை வழி நடத்துறதும் அந்த அன்னை தான். சோ அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன்.
ரொம்ப thanks aunty, thank you so much.
Thank you.